ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை சம்பாதிக்கணும்னா அடுத்து மார்க்கெட் மேலே போக போகுதா இல்லை கீழே போக போகுதான்னு அது போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிச்சாகணும். மார்க்கெட் எந்த பக்கம் போக போகுதுன்னு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டா போதும், நல்லா பணத்தை சம்பாதிக்கலாம். புதுசாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருப்பவங்க இதை எப்படி கண்டுபிடிப்பதுன்னு ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. இண்டிகேட்டரு அது இதுன்னு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. கவலையே வேணாம், இதுக்காக ரொம்ப எளிமையான ஒரு வழி இருக்குது. இது ஒன்றை மட்டும் முழுமையாக கற்றுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு இண்டிகேட்டர் பேட்டர்ன் எந்த விஷயமும் தேவைப்படாது. இது ஒன்றே எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றோம். அது வேற எதுவும் இல்லை, ட்ரெண்ட் லைன்னு சொல்லப்படும் ஒரு சின்ன கோடு தான். சில பேருக்கு இந்த ட்ரெண்ட் லைன் பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கான முக்கியமான ரூல்ஸ் என்னன்னு தெரியாம தவறாக பயன்படுத்தி நிறைய மிஸ்டேக் பண்றாங்க. இன்னும் சில ட்ரேடர் இது வெறும் கோடு தானே ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ட்ரெண்ட் லைன் எவ்வளோ பவர்ஃபுல்னு இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு புரியும். இதில் இருக்கும் தகவல்களை மிஸ் பண்ணாமல் இருக்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சந்தேகம் ஏதாவது இருந்தால் கடைசியாக கமெண்ட் பண்ணுங்க. பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கலாம். மார்க்கெட்டில் 3 ட்ரெண்ட் எப்பவுமே இருக்கும். அப் ட்ரெண்டு, இன்னொன்று டவுன் ட்ரெண்டு, மூணாவது கன்சால்டேஷன், சைடுவேஸ், ரேஞ்ச் பவுண்டு, எப்படி வேணா சொல்லலாம். அப் ட்ரெண்ட் மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். முதல்ல மார்க்கெட் மேலே போய் ஒரு ஹை உருவாகும். இது ஏற்கனவே இருந்த உயரத்தை விட உயரமாக இருப்பதனால ஹையர் ஹைன்னு நோட் செய்துக்கிறோம். அடுத்து ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து ஒரு லோ உருவாகும். ஆனால் இந்த ரீட்ரேஸ்மெண்ட் மேலேயே உருவாகுவதால் இதை ஹையர் லோன்னு சொல்கிறோம். உயரத்தில் வரும் பள்ளம்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹை உருவாகும். அது ஏற்கனவே இருந்த ஹையை விட மேலே இருக்கும். அதனால் ஹையர் ஹைன்னு சொல்கிறோம். இப்படியே ஹையர் ஹை ஹையர் லோன்னு உருவாக்கிட்டே போகும். இதை அப் ட்ரெண்ட் மார்க்கெட்னு சொல்லுவோம். இங்கே ஒரு விஷயத்தை நோட் செஞ்சுக்கோங்க. மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் போகுதோ அந்த ட்ரெண்ட் பக்கம் மார்க்கெட் வேகமாகவும் பெருசாகவும் மூவ் ஆகும். அதுவே ரீட்ரேஸ்மெண்ட் பக்கம் பொறுமையாகவும் சின்னதாகவும் இருக்கும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மார்க்கெட் மேலேருந்து கீழே இறங்குதுன்னு வைங்க. ஏற்கனவே இருந்த லோவை விட கீழே இருப்பதனால இதை லோவர் லோன்னு சொல்கிறோம். அங்கே ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் நடந்து ஒரு ஹை உருவாகுது. ஆனால் இந்த ஹை கீழே உருவாகி இருப்பதனால லோவர் ஹைன்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து இன்னொரு லோ உருவாகுது. அது ஏற்கனவே இருந்த லோ விட கீழே இருப்பதனால லோவர் லோன்னு சொல்கிறோம். இப்படியே லோவர் ஹை லோவர் லோன்னு மார்க்கெட் கீழே இறங்கி வருவதை டவுன் ட்ரெண்ட் சொல்லுவோம். சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. இதே சைடுவே மார்க்கெட்னா மார்க்கெட் இப்படி சைட்லேயே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். இதை பற்றி நம்ம கடைசியாக பார்க்கலாம். இதெல்லாம் வரைஞ்சி நோட் செய்து கொள்ளுங்க. இப்போ ட்ரெண்ட் லைன் எப்படி வரையுதுன்னு பார்த்துருவோம். ட்ரெண்ட் லைன் வரைய முதல் ரூலே அப் ட்ரெண்ட், அதாவது மார்க்கெட் மேலே போகுதுன்னா கீழே தான் கோடு போடணும். அப்போ தான் எங்கே பிரேக் அவுட் ஆகுதோ கண்டுபிடிக்க முடியும். அதே போல் டவுன் ட்ரெண்ட் என்ன மேலே கோடு போடணும். இது ரொம்ப முக்கியமான ரூல், நோட் செய்துக்கோங்க. நேராக சார்ட்டுக்கு போயிடுங்க. உங்கள் சார்ட்டில் இடது பக்கம் ட்ரெண்ட் லைன்னு ஒரு டூல்ஸ் இருக்கும். இந்த டூல்ஸ் எடுத்துக்கோங்க. மொபைல்லேயும் இந்த டூல்ஸ் இருக்கும். இப்போ ஒரு ட்ரெண்ட் லைன் எப்படி வரையுதுன்னு பாருங்கள். அப் ட்ரெண்ட்னா கீழே கோடு போடணும். மார்க்கெட் இந்த இடத்துல வருது. இதெல்லாம் சப்போர்ட்டாக எடுத்து மேலே மேலே போகுது. ஒரு இடத்துல பிரேக் ஆகுது. இதுவே டவுன் ட்ரெண்ட்னா மேலே தான் கோடு போடணும்னு பார்த்தோம். அப்போ இந்த இடம்லாம் மார்க்கெட் மேலே போக தடையாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் லைன். இப்போ ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறீங்கன்னா எங்கே பிரேக் ஆகுதோ அங்கே என்ட்ரி எடுக்கலாம். அதுக்கு மேலே உள்ள இடம் தான் ஸ்டாப் லாஸு. இதுக்கு குறைஞ்சபட்சம் 1:2 டார்கெட் வைக்கலாம். இது ரெண்டாவது ரூலாக நோட் பண்ணிக்கோங்க. இங்கே எப்படிலாம் ட்ரெண்ட் லைன் வரைய முடியும், எவ்வளோ ட்ரெண்ட் லைன் ஒரு நாளைக்குள்ளே உருவாகுதுன்னு பாருங்கள். இப்போ இங்கே இந்த இடத்துல இங்கே, இது போல் எங்கே வேணாலும் நம்ம ட்ரெண்ட் லைன் வரையலாம். இவ்வளோ அதிகமாக ட்ரெண்ட் லைன் இருப்பதாலேயே எல்லா இடத்துலையும் நம்ம ட்ரேட் எடுத்துருவோம். இப்படி கண்ட இடத்துல ட்ரேட் எடுக்காமல் குவாலிட்டியான ட்ரேட் எடுக்க சில ரூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் கோடு போட நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் ட்ரெண்ட் லைனை ஈஸியாக வரைய முடியும். இப்போ ட்ரெண்ட் லைனுக்கான யூஸ் அண்ட் ரூல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். 1, ட்ரெண்ட் லைனில் அப் ட்ரெண்ட்னா கீழே கோடு போடணும், டவுன் ட்ரெண்ட்னா மேலே கோடு வரையணும். சரிங்களா? ரெண்டாவது, ட்ரெண்ட் லைன் ஆங்கிள் ஏதாவது ஒரு பக்கம் மேலேயோ கீழேயோ சாஞ்சு இருக்கணும், நேராக இருக்கக்கூடாது. நேராக இருந்தால் அது சைட்வேஸ் மார்க்கெட். அடுத்தது, பிரேக் ஆகிற இடத்துல ட்ரேட் எடுக்கலாம். கடைசியாக ஹை கேண்டில் தான் ஸ்டாப் லாஸு. உதாரணமாக அப் ட்ரெண்ட் மார்க்கெட்டில் இந்த இடத்துல பிரேக் ஆகுதுன்னா இந்த ஹை தான் நம்மளோட ஸ்டாப் லாஸ் லெவல். இதை விட டபுள் மடங்கு நமக்கு மினிமம் டார்கெட்டு. இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம 1 மினிட்ஸ்லேயும் யூஸ் பண்ண முடியும், 5 மினிட்ஸ், 15 மினிட்ஸு, 1 hour, 4 ஹவர்னு எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் யூஸ் பண்ண முடியும். 1 மினிட்ஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் 40 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்கும். ஒவ்வொரு ட்ரெண்ட் லைனும் மினிமம் 2 டச்சுக்கு மேலே இருக்கணும். எந்த அளவுக்கு அதிக டச் இருக்கோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் தர வாய்ப்பும் அதிகம் நமக்கு. நீங்கள் இன்ட்ராடே ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட்டை அனலைஸ் செய்து 1 மினிட்ஸ் இல்லை 3 மினிட்ஸில் ட்ரேட் எடுக்க பயன்படுத்தலாம். இல்லை நான் 1 மினிட்ஸ்லேயே அனலைஸ் செஞ்சு 1 மினிட்ஸ்லேயே ட்ரேட் எடுக்கிறேன்னா அது உங்களோட சாமர்த்தியம் தான். ஏன்னா நிறைய என்ட்ரி கிடைக்கும், அதில் நிறைய ஃபேக் என்ட்ரியாகவும் இருக்கும். அதனால் எப்போதும் அதிக டைம் ஃப்ரேமில் மார்க்கெட்டை அனலைஸ் செஞ்சு சின்ன டைம் ஃப்ரேமில் ட்ரேட் எடுக்கலாம். அப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரிஸ்க் உள்ள இடம். அதிக டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்குன்னு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைன் உள்ளே நம்மளால் ட்ரேட் எடுக்க முடியும். உதாரணமாக இந்த இடத்துலையும் அப் ட்ரெண்ட்னே வைங்க. இந்த ரீட்ரேஸ்மெண்ட் முடித்து மார்க்கெட் மேலே போக போகுதுன்னா இதுலேயே நம்ம உள் ட்ரேட் எடுக்கலாம். ஆனால் செக் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இது ரொம்ப ரிஸ்க்கான இடம். ஒருவேளை இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுதுன்னா பெரிய லாஸ் வரும். அதே போல் ட்ரெண்ட் லைனில் இருக்க ஸ்பெஷலு, நீங்கள் ஸ்கேல்பர் ட்ரேடர்னா ஒரே நாளில் பல என்ட்ரி கிடைக்கும். அதிக அதிக என்ட்ரி, அதிக அதிக வாய்ப்பு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது பேட்டர்ன் உருவாகுமான்னு ரொம்ப நேரம் மார்க்கெட்டில் காத்திருக்க தேவையில்லை. சரிங்க, அப்போ இந்த ட்ரெண்ட் லைன் 100% ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் எதுவாக இருந்தாலும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அக்யூரசி 70% தான். அதனால் ஸ்டாப் லாஸ் முக்கியம். ஸ்டாப் லாஸ் இல்லாமல் போட்டு ட்ரேட் எடுத்து மாட்டிக்காதீங்க. இன்கேஸ் இப்படி பிரேக் ஆகாமல் எந்த திசையில் மார்க்கெட் வருதோ அப்படியே மார்க்கெட் மூவ் ஆகும். இதிலெல்லாம் நம்ம மாட்டிக்காமல் இருக்கணும்னா ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அடுத்தது, சில நேரத்தில் ட்ரெண்ட் லைனில் இது போல் கொஞ்சம் முன்ன பின்ன கேண்டில்ஸ் வரலாம். அதெல்லாம் பிரேக் அவுட்னு நினச்சிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் பர்ஃபெக்டாக எதுவுமே இருக்காது. அதனால் நிதானமாக கவனிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக ப்ராக்டிஸ் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் இதை ஃபேக் பிரேக் அவுட்டு, இது பிரேக் அவுட் இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, பல பிரேக் அவுட் ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கும். எங்கே பிரேக் ஆனதோ அதே இடத்த தொட்டு பார்த்துட்டு மார்க்கெட் கீழே இறங்கும். அதனால ஸ்டாப் லாஸை ப்ரீவியஸ் ஹையில் தான் வைக்கணும். இந்த இடத்துல நம்ம குழம்பிடக்கூடாது. ஒருவேளை இது ஃபேக் பிரேக் அவுட்டாக இருந்தால் கண்ணை மூடிட்டு ஸ்டாப் லாஸ் கொடுத்துட்டு வெளில வந்துடணும். லாஸ்ட்டாக வெறும் ட்ரெண்ட் லைன் மட்டும் பார்க்காம இது கூட சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் கேண்டில் ஸ்டிக்கை பயன்படுத்தினா இன்னும் சூப்பராகவே நல்ல ரிசல்ட் தரும்.
இந்த ட்ரெண்ட் லைன் ஏன் இவ்வளோ முக்கியம்னா, நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் பயன்படுத்தும் எல்லா பேட்டர்னும் இந்த ஒரு ட்ரெண்ட் லைன்லேயே அடங்கிரும். அதனால தான் இது அவ்வளோ பவர்ஃபுல். ஏதாவது ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. இப்போ ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னா இதில் இங்கே ட்ரெண்ட் லைன் இருக்குது பாருங்கள். இதுவே ட்ரையாங்கிள் பேட்டர்னா அதில் இங்கே இருக்குது. இது போல் நீங்கள் M pattern, W pattern, channel pattern, rising wedge என்ன பேட்டர்ன் போட்டாலும் அது கண்டிப்பாக ட்ரெண்ட் லைனில் தான் முடியும். எனக்கு எந்த பேட்டர்ன் பேரும் தெரியாது, எனக்கு எந்த பேட்டர்னும் தெரியாதுன்னா இந்த ஒரு ட்ரெண்ட் லைன் பயன்படுத்தினாலே போதும், இதுக்குள்ளே எல்லா பேட்டர்னும் வந்துடும். அதனால தான் இன்ட்ராடே ட்ரேடர்கள் மார்க்கெட்டை வேகமாக அனலைஸ் செய்ய இந்த ட்ரெண்ட் லைனை பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது, நீங்கள் price action, SMC, ICT trading இது போலலாம் படிக்கணும்னா இந்த ட்ரெண்ட் லைன் பற்றி தெரிஞ்சிருந்தால் தான் ரொம்ப எளிமையாகவே கற்றுக்க முடியும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே இந்த ட்ரெண்ட் லைன் தான் பேசிக்கு. இப்போ நான் ட்ரேட் எடுக்கிறேன்னா கூட பெருசாக எந்த பேட்டர்னும் பயன்படுத்த மாட்டேன், இந்த ஒரு ட்ரெண்ட் லைன் தான் பயன்படுத்துவேன். அப்போ இந்த ட்ரெண்ட் லைனில் ரிஸ்கே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ட்ரெண்ட் லைன் இல்லை, இண்டிகேட்டர் பேட்டர்ன் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஸ்டாப் லாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசியாக சைட்வே மார்க்கெட்டு. சைட்வேஸ் மார்க்கெட்னாலே நமக்கு தொடர்ந்து அடிக்கடி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். நீங்கள் ட்ரெண்ட் லைன் வைத்து ட்ரேட் எடுக்கும்போது ரெண்டு தடவை தொடர்ந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுதுன்னா அப்படியே ட்ரேடிங்கை நிறுத்திடுங்க. அமைதியாக வேடிக்கை பாருங்கள். பொறுமையாக இருக்கணும். ஐயோ விட்ட லாஸ் எல்லாம் பிடிக்கணுமே அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. மார்க்கெட்டை பாருங்கள். சைடுவே மார்க்கெட்னா மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு போட்டு அது பிரேக் அவுட் ஆகிற வரைக்கும் காத்துருங்க. எப்போ இங்கே பிரேக் ஆகுதோ பிரேக் ஆனதுலேருந்து ஒரு புதிய ட்ரெண்ட் லைன் உருவாகணும். அந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகும்போது தான் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகணும். அதுக்கு முன்னாடியே நம்ம மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகக்கூடாது. இந்த சைடுவே மார்க்கெட்டை எப்படி கண்டுபிடிச்சி எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணலாங்கிறத இன்னொரு வீடியோ தெளிவாகவே பார்த்துடலாம். நீங்கள் ட்ரேட் செய்ய ஆப்பு, ட்ரேடிங் அக்கௌண்ட்டு, டிமேட் கணக்கெலாம் வேணும்னா நான் பயன்படுத்துகிற நம்பிக்கையான கம்பெனியோட லிங்க் கீழே தந்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் செஞ்சுக்கலாம். என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் சஜஸ்ட் செய்யும் கம்பெனி அது. அவங்க தான் நான் இந்த வீடியோ பண்ண எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. என்கிட்ட நேரடியாக ஏதாவது சந்தேகம் கேட்குன்னா கீழே டெலிகிராம் லிங்க் தந்திருக்கேன், அங்கே வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்து ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டிங்கன்னா அது என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய சம்பாதிப்போம். நான் ஹாஜா, இது Panayugam. நன்றி.